Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 5 பவுன் சேர்க்க சூப்பரான டிப்ஸ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் போகிற எல்லா வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நீங்கள் வந்துட்டு என்ன மாதிரி கோல்டு வந்து சேமிக்கிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. நகை சீட்டு வந்து போடுறீங்களா இல்லை வந்து காயினாக வந்து எடுத்து வச்சுக்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அதை வந்து தொடங்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டும் வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காயினும் வந்து வாங்கி வந்து வைக்கிறேன் மாதம் மாதம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சேலரியை பொறுத்து தான் வந்து நம்ம இந்த ஜுவல் சீட்டை வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து போட முடியுமோ, ஒரு வருஷத்துக்கு 5 பவுனோ இல்லை வந்து 3 பவுனோ வந்துட்டு நம்ம சேலரியை பொறுத்து வந்து வாங்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நகை சீட்டு வந்து போட்டிருக்கேன். நகை சீட்டு போடுறங்காட்டி எனக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்துட்டு ஒரு 3 பவுன் கிட்ட வந்துட்டு வாங்க முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் காயின் வந்துட்டு ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்லலாம் நமக்கு ஆஃபர் வந்து போடுவாங்க. அந்த டைமில் நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காயின் வந்து எடுத்துக்க முடியும். நான் வந்து மோஸ்ட்லி வந்துட்டு லலிதா ஜுவல்லரியில் வந்துட்டு பார்ப்பேன். வந்து வேஸ்டேஜ் வந்துட்டு அந்த டைமில் இருக்காது. எப்பப்பன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அக்ஷய திருதியை அப்போ, வரலட்சுமி நோம்பு அப்போ, நியூ இயர் டைமில் எல்லாம் வந்து ஆஃபர் வந்து போடுவாங்க. நம்ம வந்து கடையில் ஃபோன் பண்ணி கேட்டிங்கனாவே அவங்க ஆஃபர்ஸ் பற்றியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்துட்டு நமக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் வந்துட்டு காயின் வந்து வாங்கிக்கலாம். காயினுக்கும் சில கடைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2% கிட்ட வந்து வேஸ்டேஜ் வந்து போடுறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து காயின் வாங்கும்போது பில்லு வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு காயினுக்கு வந்துட்டு 1 மில்லிகிராம் இல்லை வந்து 20 மில்லிகிராம் அதெல்லாம் வந்துட்டு நமக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கும். நம்ம ரீசேல் பண்ணும்போது நமக்கு அதில் வந்து ஒன்றுன்னு தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க காயினில். பட் வந்து நீங்கள் வந்து அந்த பில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு எஸ்டிமேட் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா காயின்ஸாக வந்து சேர்த்துறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பவுன் கிட்ட வந்து சேர்த்திடுவேன். ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்துட்டு 5 பவுன் கிட்ட வந்து சேர்க்க முடியுது. மந்த்லி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோல்டுக்குன்னே வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து எடுத்து வச்சிடணும். நீங்கள் சீட்டு வந்து கட்டுறீங்கன்னா அது வந்து செப்பரேட்டாக வந்துட்டு கட்டிட்டுருங்க. அதே மாதிரி கொஞ்சம் காசு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காயின் வந்து வாங்குறதுக்காகவும் கொஞ்சம் வந்து சேமித்து வந்து வச்சுக்கணும். அப்படி தான் சேர்த்தாதான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 5 பவுன் வரைக்கும் நமக்கு வந்து சேர்க்கலாம். ஸோ நான் இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு காயின்ஸு அதுக்கப்புறம் வந்துட்டு நகை சீட்டு போட்டு வந்துட்டு நான் ஒரு வருஷத்துக்கு 5 பவுன் வந்து சேர்க்குறேன். இந்த மாதிரி மோட்டிவேஷனல் வீடியோ நம்ம சேனலில் வந்து நிறையா வந்துட்டு இருக்குது. லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதே மாதிரி கோல்டு வந்துட்டு நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற வீடியோஸும் வந்துட்டு போட்டிருக்கேன். அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி எந்தெந்த சிட் ஸ்கீம் போடலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு அப்கமிங் வீடியோலேயும் நான் வந்து டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பில்லுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். 1 கிராம் வந்துட்டு காயின் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 கிராம் விட ஒரு 10 மில்லி வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பில் எல்லாமே வந்து வச்சுக்கிறது நமக்கு ஃப்யூச்சரில் ரொம்பவே யூஸாக இருக்கும்.